இன்றைய தியானம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் 1:12. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய யோவான் இந்த வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாகும்படி, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று எழுதி வைத்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட சகோதரனே, சகோதரியே, நாம் யார் என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொண்டு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம், நமக்கு கொடுத்திருக்கிற அந்தஸ்து எல்லாவற்றையும் நினைத்து அவருக்கு நன்றி சொல்லி நாம பிள்ளைகளாக இருக்கிறோமா அல்லது பிள்ளைக்குரிய தகுதியை இழந்திருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரிடத்துல மீண்டுமாக வந்து சரணடைந்து, அப்பா, நான் ஒரு காலத்துல உம்முடைய பிள்ளையா வாழ்ந்தேன், பிறகு நான் இந்த உலகத்தின் பின்னால போயிட்டேன், உங்க பிள்ளைன்னு சொல்றதுக்கு தகுதி இல்லை, ஆனா இன்னைக்கு மீண்டுமாக உங்க நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவளாய், விசுவாசம் உள்ளவனாய் உங்களை மீண்டுமாய் என் இருதயத்தில் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை உம்முடைய மகளாக மகனாக அதிகாரபூர்வமாக ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவராக இயேசுவே சொல்றாரு, மத்தேயு 10:40 வாசிச்சு பாருங்க. உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக ஊழியம் செய்கிற யாராயிருந்தாலும் அவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷ வார்த்தைகளை யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறாங்களோ அங்க இயேசு சொல்றாரு, உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான். எவ்வளவு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ்ல உங்களை என்னையும் அவர் வைத்திருக்கிறார்ன்றத இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்ம உள்ளமெல்லாம் நன்றியால் பொங்குகிறது அல்லவா? பொங்கணும் பிரியமானவர்களே. நம்மள சுவிசேஷ சொல்ற நம்மள ஏற்றுக்கொள்றவங்களுக்கு இயேசு சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவை அவங்க ஏற்றுக்கொள்றாங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்றவங்க என்னை அனுப்பின பிதாவையும் ஏற்றுக்கொள்றாங்க அப்படின்னு சொல்றார். அப்படியானால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அவருடைய நாமத்தின் மேல விசுவாசம் வச்சு அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்துட்டாரு. அப்போ அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிற நாம போய் இயேசு கிறிஸ்துவை பற்றி எந்த இடத்துல நம்ம சாட்சியை அறிவித்தாலும், சுவிசேஷ ஊழியத்தை செய்தாலும், நம்ம எந்த ஒரு ஊழியத்தை செய்தாலும் அங்க யார் யாரெல்லாம் அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்கெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மாத்திரமல்ல, நம்மளையும் ஏற்றுக்கொள்றதுனால தான் நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை அவங்க ஏற்றுக்கொள்றாங்க. அப்ப நம்மளை ஏத்துக்கிட்டா இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவங்க என்னை ஏற்று கொள்ளுகிறார்கள். என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் என்னை அனுப்பின பிதாவையும் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். புரிஞ்சிருக்கோன்னு நான் விசுவாசிக்கிறேன். நம்மளை யாரும் ஏத்துக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம அநேக வேளையில சுவிசேஷம் சொல்லும்போது நம்மளை நிராகரிக்கிறாங்களேன்னு சொல்லி கவலைப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த வசனத்தின்படி மத்தேயு 10:40 நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை என்ன ஏற்றுக்கொள்றவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்றவங்க பிதாவையும் ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ நமக்குள்ள ஒரு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை நம்ம காத்துக்கொள்ளணும். நான் தேவனுடைய பிள்ளைதான், அந்த அதிகாரத்தை நம்ம இழந்துடக்கூடாது பிரியமானவர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு எழுதும் பொழுது ரோமர் 8:14 எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்னு சொல்றார். நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படணும். பரிசுத்த ஆவினால் நடத்தப்படுவோமானால் நாம தேவனுடைய புத்திரராய் இருக்கிறோம். முதல்ல அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வச்சு அவரை ஏற்றுக்கொள்றவங்களுக்கு சொல்றாரு. இங்க நம்ம வாசிச்சோம், எவர்கள் தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். நீங்க தேவனுடைய ஆவினால் நடத்தப்படுறீங்களா? தேவனுடைய ஆவியினால நாம நடத்தப்படுவோமானால் பிரியமானவர்களே, பவுல் எழுதுகிறார் 2 கொரிந்தியர் 6:17-18 நம்ம அப்படின்னா உலகத்தோடு கூட ஒத்திருக்க மாட்டோமா? மாறாக வாசிக்கலாம். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய், எவர்கள் நடுவில்? 14, 15, 16. உலகத்தோடு, இருளோடு, அவிசுவாசிகளோடு, பேலியாளின் பிள்ளைகளோடு இசைவாய் இருக்கிற யாரா இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்யணும்னா அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு யாரோட ஐக்கியம் இருக்கு? கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். அவிசுவாசிகளோடு, அநீதியோடு, இருளோடு, பேலியாளோடு, விக்கிரக காரியங்களோடு நமக்கு ஐக்கியம் இருந்தா பிரிந்து போய் அசுத்தமானதை நம்ம விட்டு விலகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்வோமானால் நமக்கு பிதா அவர்தான், அவருடைய குமாரர்கள் குமாரத்திகள் நாம தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி வாழ நம்மளையும் ஒப்பு கொடுப்போம். நம்ம குடும்பத்தில் இருக்கிற சின்னவங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து வாலிபர் வயதானவர்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோவான் 1:12 படி ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் மாற்றும். உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் அவருடைய இருதயங்களை எல்லாம் சதையுள்ள இருதயமாய் மாற்றும். உம்முடைய ஆவியினால் நிறைத்தருளும். ஆவியானவர் தாமே அவர்களை நீர் ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக உலகத்தை விட்டு பிரித்து எடுத்து நீர் அவர்களுடைய பிதாவாய் இருக்கத்தக்கதாய் ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். உம்முடைய குமாரர்களாக குமாரத்திகளாக ஒவ்வொருவரையும் நீர் ஏற்றுக்கொள்ளுங்க. நீர் கொடுத்திருக்கிற இந்த அதிகாரத்தை நாங்கள் உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்த ஒவ்வொரு நாளும் கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.